MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் சூர்யா நடிக்கும் சூர்யா நாற்பத்தி நான்கு முதல் ஷாட் வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. கார்த்திக் சுப்பராஜின் இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிக்கும் சூர்யா நாற்பத்தி நான்கு முதல் ஷாட் வீடியோ வெளியீடு குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள். கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் புதிய திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் ஷாட் வீடியோ வெளியாகியுள்ளது. நடிகர் சூர்யா தற்போது சிறுத்தை சிவா இயக்கி வரும் கங்குவா படத்தின் படப்பிடிப்பு முடித்துள்ளார். அடுத்ததாக அவர் சுதா கொங்கரா இயக்கும் புறநானூறு படத்தில் நடிக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து புறநானூறு படத்துக்கு கூடுதல் நேரம் தேவைப்படுகிறது என படக்குழு தெரிவித்திருந்தது. இதையடுத்து சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தை கார்த்திக் சுப்பராஜ் இயக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தை சூர்யாவின் டூ டி நிறுவனமே தயாரிக்கிறது. இதில் கருணாகரன், தோஜி சார்ஜ், பூஜா ஹெக்டே, ஜெயராம் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இப்படத்தின் படப்பிடிப்பு அந்தமானில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் அறிமுக வீடியோ ஒன்றை முதல் ஷாட் வீடியோ என்ற பெயரில் படக்குழு வெளியிட்டுள்ளது. கிளாப் அடித்து தொடங்கும் காட்சியில் ஒரு குட்டி சுவரில் அமர்ந்திருக்கும் சூர்யா எண்பதுகளின் வில்லன் போல் பெரிய மீசையும் பங்க் ஹேர் ஸ்டைலும் வைத்திருக்கிறார். பின்னணியில் வரும் சந்தோஷ் நாராயணின் இசை கவனம் ஈர்க்க ஈர்ப்பதாக உள்ளது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.